Hello friends, welcome back to Tasty Food with Vidya channel. இன்னைக்கு நம்ம சேனல்ல ரொம்ப சிம்பிளான ரொம்ப ரொம்ப டேஸ்டியான மட்டன் குழம்பு ரெசிபி எப்படி பண்றதுன்னு பார்க்க போறோம். இந்த மெத்தட்ல ஒரு வாட்டி நீங்க மட்டன் குழம்பு ட்ரை பண்ணி பாருங்க. அப்புறம் எப்ப மட்டன் எடுத்தாலும் இதே மெத்தட் தான் ட்ரை பண்ணுவீங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம channel Tasty Food with Vidya சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க குழம்பு பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு ஒரு குக்கர்ல 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்திக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கு அப்புறமா 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இது கூடவே அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துட்டு அரை கிலோ அளவுக்கு மட்டனை சின்ன சின்ன பீஸா கட் பண்ணிட்டு நல்லா 4 to 5 வாட்டி வாஷ் பண்ணிட்டு சேர்த்திக்கோங்க. சேர்த்துட்டு கொஞ்சமா உப்பு சேர்த்துட்டு மட்டன் வேகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு குக்கரை மூடி போட்டு மூடி 5 to 6 whistle விட்டு எடுத்துக்கோங்க. 5 to 6 whistle விட்டு வேகலைன்னா திரும்ப ஒரு 4 to 5 whistle விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ ப்ரெஷர் ரிலீஸ் ஆகிற வரைக்கும் இது தனியாக இருக்கட்டும். அடுத்ததா ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு ஒரு கடாயில கொஞ்சமா எண்ணெய் சேர்த்திக்கோங்க.
எண்ணெய் நல்லா சூடானதுக்கு அப்புறமா ஒரு ஏலக்காய், ஒரு சின்ன துண்டு பட்டை, 2 கிராம்பு சேர்த்திக்கோங்க. 3 நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா 1 டீஸ்பூன் சோம்பு, 1 டீஸ்பூன் மிளகு சேர்த்துட்டு 2 நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயத்தை சேர்த்து வெங்காயம் நல்லா முழுமையாக வதங்குற அளவுக்கு வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா 2 தக்காளியை கட் பண்ணிட்டு சேர்த்துட்டு தக்காளியோட ஸ்கின் சாஃப்டாகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. தக்காளி நல்லா சாஃப்டானதுக்கு அப்புறமா 1 டீஸ்பூன் அளவுக்கு கசகசா சேர்த்துட்டு கூடவே கொஞ்சமாக ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை இலைகள் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இதை ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு ஆற வச்சு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்ததாக அதே கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் நல்லா சூடானதுக்கு அப்புறமா 1 டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் சோம்பு சேர்த்திக்கோங்க. ரெண்டும் நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இது கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயத்தை நல்லா தின் ஸ்லைஸாக கட் பண்ணிட்டு சேர்த்திக்கோங்க. இது
சின்ன வெங்காயத்துக்கு பதிலாக பெரிய வெங்காயம் கூட சேர்க்கலாம். சின்ன வெங்காயம் சேர்த்து குழம்பு பண்ணும்போது டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இது கூட ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை இலைகள் கொஞ்சமாக சேர்த்துட்டு வெங்காயம் தக்காளி பேஸ்ட்டு சேர்த்துட்டு மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு அலசி ஊற்றிக்கோங்க. இப்போ நம்ம மசாலாலாம் சேர்த்திக்கலாம். 2 டீஸ்பூன் மல்லித்தூள், 1லேருந்து 1.5 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் உங்கள் காரத்துக்கு ஏற்ப சேர்த்திக்கோங்க. கூடவே கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு மசாலாவோட பச்சை ஸ்மெல்லாம் போகிற அளவுக்கு ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு 5 to 10 நிமிஷம் கொதிக்க வச்சுக்கோங்க. இப்போ ஒரு 5 to 10 நிமிஷம் ஆயிடுச்சு. மசாலாவோட பச்சை ஸ்மெல்லாம் ஓரளவுக்கு போயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம குக்கரில் வேக வச்சு வச்சிருக்கிற மட்டனை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். என்னதான் மட்டன் நம்ம குக்கரில் நல்லா வேக வச்சாலும் ஒரு 10 நிமிஷம் நம்ம குழம்போடு சேர்த்து வேக வைக்கும் போது தான் மட்டனில் மசாலாலாம் நல்லா பிடிச்சி வரும். இப்போ மட்டன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. கடைசியாக ஃப்ரெஷ்ஷான கறிவேப்பிலை கொத்தமல்லி இலைகளை இந்த மாதிரி கட் பண்ணி போட்டுட்டு
கடைசியாக கொஞ்சமாக கசூரி மீத்தி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, ரொம்ப ரொம்ப சிம்பிளான அதே சமயம் ரொம்ப டேஸ்டியான மட்டன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த மட்டன் குழம்பு இட்லி, தோசை, சாதத்துக்கு எல்லாத்துக்குமே சூப்பரான சைட் டிஷ்ஷாக இருக்கும். இன்னைக்கு நான் பண்ண மட்டன் குழம்பு ரெசிபி உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். இந்த ரெசிபியை இதே மெத்தட்ல உங்க வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க.
இன்னைக்கு நான் பண்ண இந்த மட்டன் குழம்பு ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா Tasty Food With Vidya சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. Thank you for வாட்சிங். Bye bye.